அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இப்போது நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழு ஜென்ம பாவங்களை போக்கக்கூடிய மகா வில்வத்தின் அதிசயத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதை எப்படி வழிபடணும் அப்படின்னு சொல்லியும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ மகா வில்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய வில்வம் இந்த பிக்சரில் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பூஜை செய்யும்போது இந்த பிறவி நமக்கு வந்து முக்தி கிடைக்கும், அடுத்த பிறவி நமக்கு இருக்காது என்பது ஐதீகம். அந்த பரம்பொருளை நம்ம சரணாகதி அடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி இந்த மகா வில்வத்தின் சிறப்புகளை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வில்வம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, அதுவும் தினமும் கிடைக்கக்கூடியதாக இருந்துச்சு அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் தினமும் தவறாது பூஜை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஏழு ஜென்ம பாவங்கள் தீர்ந்து இந்த ஜென்மத்திலேயே உங்களுக்கு நல்ல ஒரு நன்மைகள் ஏற்படும். கண்டிப்பாக இந்த ஜென்மத்திலே பாவங்கள் எல்லாமே தீர்ந்து இந்த பிறவிலே நிறைய மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று இணைந்து பெருசாக இருக்கும் இந்த வில்வம் வந்துட்டு. இந்த வில்வம் வந்து ஒரே ஒரு வில்வத்தை மட்டும் நீங்கள் எடுத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சிவன் படத்திற்கோ இல்லை சிவலிங்கம் சின்னதாக வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த சிவலிங்கத்துக்கோ தினமும் ஒரு நேரம் படைச்சி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா ஏழு ஜென்ம பாவங்கள் கண்டிப்பாக தீரும்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.